பூ பூக்கும்போது நீங்கள் வந்து இந்த இது கட் பண்ணீங்க அப்படின்னா இதோட ஜெல்லை வந்து நீங்கள் வந்து ஷாம்பாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அரோமேட்டிக்காக இருக்கும் இது காய்க்கும். இது வந்து வேங்கேரி கத்திரிக்காய்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளாவுடைய அங்கே வந்து பூர்வீகமாக கூடிய ஒரு வெரைட்டி. இதெல்லாம் கீரையா அப்படின்னு சொன்னால் இதெல்லாமே கீரையாக உணவாக எடுத்துருக்காங்க. இதுவுமே கேரளாவுடைய ஒரு இது தாவரம் தான். இது வந்து இந்த மாதிரி நம்ம வீடு சுற்றி எல்லாம் மசாலா பொருட்கள் உள்ளே ஆட் பண்ணலான்னு பார்த்தா இந்த ரம்பை செடி கிடச்சிது.
அனைவருக்கும் வணக்கம். வீட்டுத் தோட்டத்தில் அரிய வகை மரங்கள் மற்றும் செடிகள் நிறைந்த காடு வளர்ப்பில் அசத்தி வரும் இளம் இயற்கை விவசாயியை பற்றி தற்போது பார்க்கலாம்.
வணக்கம், என் பேர் யுவராஜ். நான் எங்கே இருக்கேன்னா வேலூரில் கனகசமுத்திரம் இந்த கிராமத்தில் விவசாயம் பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 2018லேருந்து நம்ம இயற்கை விவசாயம் பண்ணியிருக்கோம். இதில் மொத்தமாக ஒரு 3 ஏக்கருக்குள்ளே நம்ம இப்போதைக்கு விவசாயம் பண்ணுறோம். இதில் வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி 2018 ஸ்டார்ட் பண்ண இடம் இது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாமே 2018லேருந்து இயற்கை விவசாயம் பண்ண இடம். அது வந்து இப்போ ஆனால் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இங்கே வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணுறப்ப நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி மட்டும் கொஞ்சம் உற்பத்தி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம எதுவுமே பண்ணலாம் கூட திரும்ப திரும்ப இந்த மரபு விதைகளை வச்சு விளைய வைக்கிற மாதிரி இந்த உள்ள உள்ள என்னெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி நம்ம வச்சுருக்கோம். இதில் முக்கியமான அரிய ரக தாவரங்கள்லாம் நம்ம உள்ள வச்சுருக்கோம். ஏன் இந்த வீட்டு தோட்டம் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படின்னா, நம்ம வீட்டை சுற்றி முன்னாடி நம்ம சாப்பிட்டது அந்த உணவு வந்து ருசி வந்து இப்போ யாருக்கும் தெரியல. ஏன்னா வந்து இப்போ எல்லாமே அதிகபட்சம் ஒரு 10 காய்கறிகள் தான் நம்ம உள்ளடக்கிறோம். நம்ம சந்தைக்கு போனாலும் சரி அதிகமாக விளையிறது, அதாவது இந்த நம்ம உணவுன்றது நம்ம சுற்றி ஒரு 100 கிலோமீட்டரில் என்ன விளையுதோ அதுதான் உணவாக இருந்திருக்கு. அப்போ வந்து இப்போ ஆனால் உணவான்றது மலை காய்கறிகள், அதாவது ஊட்டிலேருந்து கொடைக்கானல்லேருந்து வரக்கூடிய அந்த மலை காய்கறிகள் தான் பெரிய உணவாக நம்ம உணவுன்னு சொல்லி எடுத்துக்கோம். அது தாண்டி போனீங்கன்னா ஒரு கத்திரிக்காய் ஒரு 4-5, அதிகபட்சம் ஒரு தக்காளி, இது மாதிரி தான் கொஞ்சம் விளையும். இதெல்லாம் தாண்டி நம்ம உள்ள உள்ள வந்தோம் அப்படின்னா இதெல்லாம் இன்னும் இருக்கா, இதெல்லாமே உணவை பயன்படுத்த முடியுமா அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான தாவரங்கள் உள்ளே இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சுருக்கோம். இது ஏன் முக்கியமாக பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன நோய்க்குமே, அதாவது நம்ம இருமல், காய்ச்சல், அதுக்கு எல்லாமே நம்ம வீட்டை சுற்றி என்னெல்லாம் நம்ம மூலிகை செடியோ இல்லை வந்து பூக்களோ இல்லை வந்து வேறு ஏதாவது காய்கறிகளோ இதெல்லாமே வச்சோம் அப்படின்னா இந்த சின்ன சின்ன பிரச்சனை வந்து நம்ம விலகி வந்துக்கலாம். இந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை விலகும் போது நம்ம பெரிய பிரச்சனையும் விலகிக்கலாம். அதாவது சின்ன சின்ன இருமலுக்கு எடுக்கக்கூடிய மருந்தோ இல்லை வந்து காய்ச்சலுக்கு எடுக்கக்கூடிய மருந்தோ தான் அதிகபட்சம் பின்னாடி போய் பெரிய நோயாக மாறுது. அப்போ வந்து இந்த மாதிரி நம்ம உணவை உள்ளே எடுக்கும்போது இதெல்லாமே நம்ம விலகி நிற்க முடியும். இப்போ நம்ம உள்ளே என்னெல்லாம் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நம்ம இது உள்ள என்னெல்லாம் வச்சுருக்கோம் அப்படின்னா முக்கியமாக அதாவது லாங் டைம் கிராப் தான். எதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வருஷம் வருதோ அதெல்லாமே நம்ம உள்ள வச்சுருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் செடி. நம்ம எதுவுமே பண்ணலாம் கூட இது காய்க்கும். இது வந்து வேங்கேரி கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து கேரளாவுடைய அங்கே வந்து பூர்வீகமாக கூடிய ஒரு வெரைட்டி. இது வந்து நீங்கள் ஒன்றுமே பண்ணலாம் கூட பெருசு பெருசாக காய்க்கும். கிட்டத்தட்ட நம்ம 12 அடி ஹைட் கூட வளரக்கூடிய ஒரு தாவரம். இது வந்து கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் உள்ளூர் ரகங்கள் ஒரு சில ரகங்கள் வந்து இருந்தாலுமே இது வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். அதாவது இந்த நீளமான ரகங்கள் வந்து பொரியலுக்கு நல்லாயிருக்கும். காரக்குழம்பை விட இது பொரியலுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து முக்கியமான ஒரு ரகம். இதுக்கு விதைக்குமே நம்ம தேவைன்றப்ப விதைக்கு ஏதாவது ஒன்று விட்டு எடுத்துக்குவோம். மற்றபடி எல்லாமே நம்ம இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 70-80 காய் இது மாதிரி இந்த வருஷம் மட்டும் எடுத்திருப்போம். போன வருஷத்துல எக்கச்சக்கமான காய் வந்து அறுத்துருக்கோம். அடுத்தது நம்ம எக்கச்சக்கமான கிழங்கு ரகங்கள் கலெக்ட் பண்ணாலுமே இது வந்து ஒரு முக்கியமான கிழங்கா நான் பார்க்குறேன். சேப்பங்கிழங்குல கிட்டத்தட்ட ஒரு 40-50 வெரைட்டி நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் வந்து இது வந்து கீரை சேம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம கீரைன்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகபட்சம் ஒரு சிறுகீரை, அரைக்கீரை, தண்டங்கீரை, இது தாண்டி ஒரு முருங்கைக்கீரை, ஒரு 4-5 கீரை மட்டும் ஒரு இதில் லிஸ்ட் பண்ணுவோம். ஆனால் வந்து இதெல்லாம் கீரையா அப்படின்னு சொன்னால் இதெல்லாமே கீரையாக உணவாக எடுத்துருக்காங்க. இதுவுமே கேரளாவுடைய ஒரு இது தாவரம் தான். இது வந்து சீரா சேம்பு. சீரா அப்படின்னா கீரைன்னு அர்த்தம். இதோடைய இலை வந்து நீங்கள் சமைக்கலாம். இலை வந்து பொரியல் மாதிரி பண்ணிக்கலாம். இதை தண்டு வந்து மோர் குழம்பு இந்த மாதிரி இது பண்ணிக்கலாம். இது வந்து பெருசாக கீழே கிழங்கு வைக்காது. அதோடைய அடுத்த இனப்பெருக்கத்துக்கு மட்டும் அந்த கிழங்கு வச்சு செடி வச்சுக்கும். இது வந்து நீங்கள் ஒரு டைம் நட்டால் போதும், திரும்ப திரும்ப நீங்கள் அறுத்துனே இருக்கலாம். இது அவ்வளோ உணவாக மாறக்கூடிய ஒரு இதெல்லாம் விட்டுட்டு போன உணவாக இருந்தது இருந்தக்கூடியது. அடுத்து இது வந்து ரம்பைன்னு சொல்லுவாங்க. பெரும்பாலுமா இப்போ வந்து நம்ம மசாலா பொருட்கள் எல்லாமே வாசனைக்காக எல்லாமே வாங்குறது வெளியிலேருந்து வருது. அது வந்து எந்த அளவுக்கு விஷம் அடிச்சிருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வந்து இந்த மாதிரி நம்ம வீடு சுற்றி எல்லாம் மசாலா பொருட்கள் உள்ளே ஆட் பண்ணலான்னு பார்த்தா இந்த ரம்பை செடி கிடச்சிது. இது வந்து நீங்கள் ஒரு டைம் நட்டுட்டா போதும். நீங்கள் நார்மலாக ஒரு சாதாரண ஒரு ரேஷன் அரிசி வடித்தா கூட இந்த இலையை வந்து கட் பண்ணி அதை உள்ளே போட்டு வடிக்கும் போது அதோட மணமும் சுவையும் வேறு மாதிரி இருக்கும். இது வந்து ஸ்ரீலங்காவில் அதிகமாக, அதாவது கறி குழம்பு, மீன் குழம்பு, இது எல்லாத்துலேயுமே வந்து அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான தாவரம். நீங்கள் ஒரு டைம் நட்டால் போதும், இது வந்து பெரிய புதர் செடி மாதிரி ஆகிடும். இதோட வாசமே கூட நீங்கள் நார்மலாக நுகர்ந்து பார்க்கும்போது அவ்வளோ அந்த நறுமணமாக இருக்கும். சர்வ சுகந்தி, அதாவது ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட இலை வந்து நீங்கள் நுகர்ந்து பார்க்கும்போது இந்த கிராம்பு, பட்டை, லவங்கம் இதோடைய வாசம் வந்து இந்த இலையில இருக்கும். இந்த மாதிரி நம்ம நறுமண பொருட்கள் உள்ளே சேர்க்கும்போது இன்னும் நம்மளுடைய உணவு வந்து நல்லா நமக்கு பிடிச்ச மாதிரி தரமாகவும் நல்ல சுவையாகவும் இருக்கும், நறுமணமாகவும் இருக்கும். இது வந்து ஒரு குறுஞ்செடி, அதாவது ரொம்ப பெருசாக போகாது, கொஞ்சம் ஓரளவுக்கு மரமாக சின்னதாக சின்ன மரமாக வளரக்கூடிய ஒரு சின்ன செடி. இது அதிகமாக நாங்கள் நம்ம நர்சரியில் கூட கேட்டிங்கன்னா கூட கிடச்சிரும். ஆல் ஸ்பைசஸ்ன்றது நீங்கள் வச்சிங்கன்னா போதும். சும்மா ஒரு பிரியாணி செய்கிறீங்களோ, இல்லை வந்து தக்காளி சாதம் செய்கிறீங்களோ, இல்லை ஏதாவது ஒரு வெரைட்டி செய்கிறீங்க, ரைஸ் செய்கிறீங்கன்னா சும்மா ஒரு 2 இலையே போட்டிங்கன்னா போதும், அந்த வாசம் வந்து இதில் எக்கச்சக்கமாக கொடுக்கும். அடுத்து வந்து சீராச்சம்பில் இன்னொரு வெரைட்டி. இது வந்து அதிகமாக பயன்படுத்துறது கேரளாவும், அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒடிசா பக்கம். இதில் வந்து இதுவுமே அந்த பச்சை சீராச்சம் மாதிரியே தான், இதுவுமே அந்த இலை தண்டு எல்லாமே சமைக்கிறது. இதில் ஒரு முக்கியமான உணவு ஒன்று பண்ணுறாங்க, அதாவது ஒடிசாவில் பர்த்தான்னு சொல்லி. அதாவது என்னென்னா பருப்பு அரிசி எல்லாமே போட்டு அரைச்சி இது மேலே லேயர் லேயராக ஃபில் பண்ணி இதை ரோல் பண்ணி அதை வந்து வேக வச்சு அதை கட் பண்ணி திரும்ப திரும்ப கட்லெட் மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்றாங்க. இது வந்து முக்கியமான உணவாக அவங்க, அதாவது முன்னாடி இருந்த உணவாக பார்க்குறோம். இது நம்ம இங்கே ட்ரை பண்ணிக்கிறோம், நிறையவே ட்ரை பண்ணியிருக்கோம். இதில் வந்து மோர் குழம்பு செய்யும்போது அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த தண்டை வந்து இதை நார்மலாக கட் பண்ணி பொரியல் பண்ணிக்கலாம். இந்த தண்டையுமே கூட கட் பண்ணி பொரியல் பண்ணிக்கலாம். இதுவுமே ஒரு 2 வருஷம் செடி. நீங்கள் ஒரே ஒரு சின்ன சின்ன கிழங்கு வாங்கி வச்சா கூட இது வந்து அதிகமாக கிழங்கு கீழே வச்சு நல்லா ஃபுல்லாக படர்ந்துக்கும். இது வந்து நிழல் விரும்பி தாரமாக இருக்குது. அதாவது நீங்கள் வந்து இது அழகு செடியாகவும் வச்சுக்கலாம், வந்து உணவாகவும் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செடிகள் நம்ம உள்ளே வைக்கும்போது நம்ம உணவு இன்னுமே நல்லா இதுவாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறதுல இந்த கிழங்கு ரகங்களில் யாருக்கும் பெருசாக தெரியாது. ஆனால் வந்து எங்கேயோ ஒரு சிலர் மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு இது ஒரு வெரைட்டி. இது வந்து என்னென்னா ஷாம்பு ஜிஞ்சர்னு சொல்லுவாங்க. இதோடைய செடி வந்து நல்லா பேரர்த்தி செடின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து பூ பூக்கும். இது பூ பூக்கும் போது நீங்கள் வந்து இந்த இது கட் பண்ணீங்க அப்படின்னா இதோட ஜெல்லை வந்து நீங்கள் வந்து ஷாம்பாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அரோமேட்டிக்காக இருக்கும் இது. இது வந்து ஏர் கண்டிஷனராகவும் யூஸ் பண்ணலாம். நல்லா நல்ல நல்ல வாசம் இருக்கக்கூடியது. நீங்கள் சும்மா கொஞ்ச நேரம் வச்சு குளிச்சா போதும், அந்த அளவுக்கு நல்லா எஃபெக்ட் இருக்கும். இது இது ஒரு சின்ன இஞ்சி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு தான். நீங்கள் சும்மா கலெக்ட் பண்ணி வச்சாலும் இதுவுமே அழகு செடியாகவும் வச்சுக்கலாம், நீங்கள் உபயோகமும் படுத்திக்கலாம். இது அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு இதுலேருந்தே அதிகமான, அதாவது ஒரு 4 பேர் குளிக்கக்கூடிய ஒரு ஷாம்பு வந்து இதில் கிடச்சிரும். அடுத்து நம்ம பார்க்குறது இது ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆட்டுக்கொம்பு மாதிரி ரெண்டாக பிரியக்கூடிய ஒரு கிழங்கு இது. அதாவது எல்லா கிழங்குமே கொடியில் கிழங்கு வைக்கும். அதாவது நீங்கள் பொதுவாக பார்க்குற கிழங்கு எல்லாமே அடியில் மட்டும்தான் கிழங்கு இருக்கும். மற்றது எல்லாமே அதிகபட்சம் சேப்பக்கிழங்கு கருணக்கிழங்கு தவிர இந்த மாதிரி ஒரு சில வெத்தலவள்ளி கிழங்கு ரகங்கள் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 40 வெரைட்டி கலெக்ட் பண்ணிருக்கோம்னா இது வந்து அதில் ஒரு முக்கியமான ரகம். காவல்லி கிழங்கு அப்படின்றக்கூடிய இந்த ஆட்டுக்கொம்பு காவல்லி கிழங்கு. இது வந்து ஆட்டுக்கொம்பு மாதிரி வைக்கிறது. இது வந்து நீங்கள் சுட்டு சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு டைம் வச்சா போதும். அதாவது நீங்கள் இந்த கிழங்கு எல்லாமே ஒரு டைம் வச்சா போதும். இது வந்து திரும்ப திரும்பவும் செடியாகி சரி கொடியாகி திரும்ப பெருசாக படர்ந்து திரும்ப கிழங்கு வைக்கும். திரும்ப அந்த கிழங்கு ஒரு சின்ன கிழங்கு வந்தால் கூட திரும்ப இதுவாகும். இது வந்து உணவுக்கு அவ்வளோ நல்லா இருக்கக்கூடிய ஒரு கிழங்கு நம்ம பார்க்குறோம். இது வந்து இப்போ அக்டோபரில் கிழங்கு வைக்கிது. திரும்ப நம்ம தைக்குள்ளே நம்ம கிழங்கு எடுத்துருவோம். திரும்ப வந்து சித்திரை வைகாசி அதுக்குள்ளே நம்ம திரும்ப ஸ்டார்ட் ஆகி திரும்ப திரும்ப இது பண்ணிக்கணும். நம்ம இது வந்து ஸ்டார்டிங் வச்சது தான், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி வச்சது தான். திரும்ப திரும்ப இந்த கொடியை வந்து தோட்டத்தையே கவர் பண்ணிக்குது.
அடுத்து நம்ம பார்க்குறது நம்ம பழங்கள், அதாவது நம்ம வீட்டு தேவைக்கான பழங்களுமே இந்த தோட்டத்தில் வச்சுருக்கோம். நம்ம சொன்ன ஒரு 10 பழ மரங்கள் தவிர, பழ மரங்கள் தவிர மற்றது எல்லாமே உள்ளெல்லாம் நம்ம என்ன சேர்க்க முடியும், நம்ம என்னெல்லாம் இங்கே வளர்க்க முடியும்னு பார்க்குறப்ப இந்த ஸ்டார் ஃப்ரூட், வாட்டர் ஆப்பிள் இது ரெண்டுமே நம்ம இங்கே ஓரளவுக்கு வளர்த்துக்க முடியும்னு இப்போ தோணுச்சு. இது வந்து வருஷத்துக்கு ஒரு 4 டைம் 5 டைம் கிட்ட நம்மக்கிட்ட காய்க்குது. ஒரு 2 வருஷம் செடி இது. இதோடைய இதில் வந்து ஊறுகாய் பண்ணுறாங்க. கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஊறுகாய் பண்ணுறாங்க, ஜூஸ் போடுறாங்க இதில். அது தவிர நம்ம உணவாக நிறைய எடுத்துக்கிறோம். அது இல்லாமல் இங்கே வரவங்களுக்குமே இது உணவாக இருக்குது. அதெல்லாமே இங்கே இருக்கக்கூடிய அந்த பறவைகள் வந்து அதிகமாக சாப்பிட்டு போடக்கூடிய இந்த பழமாக இது இருக்குது. இது எக்கச்சக்கமான காய் காய்க்குது. நம்ம வந்து நம்ம என்னென்ன உணவாக எடுத்துக்கிறது எல்லாமே ஊறுகாவாக தான் மேக்ஸிமம் இப்போ எடுத்துன்னு இருக்கோம். அடுத்து முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு தாவரம் வந்து என்னென்னா இந்த பிரண்டை. பிரண்டையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 ரகம் கிட்ட நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இது பிரண்டை மாதிரியே இல்லாத ஒரு அழகு செடின்னு கூட வச்சுக்கலாம். இது வந்து இலை பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பிரண்டையில் வந்து இந்த நடு ஸ்டெம்மு தான் வந்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த இலை பிரண்டையில் இந்த இலையும் தான் நம்ம ஊறுகாய் தொக்கு இதை செய்யறதுக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது சும்மா கட் பண்ணிவிட்டு இந்த நரம்பு எடுத்துட்டு சட்னி செஞ்சால் கூட அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். இது கால்சியம் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு தாவரமாக இது இருக்குது. நீங்கள் அழகு செடியாகவுமே முன்னாடி வச்சுக்கலாம். இது வந்து பெருசாக பராமரிப்பு தேவையில்லை. இதுக்கு வந்து நீங்கள் சும்மா ஒரு சின்ன ஒரு இணுக்கை வந்து நட்டீங்கன்னா கூட போதும். பெருசாக காடு மாதிரி வளரக்கூடிய ஒரு தாவரமாக இதை வச்சுருக்கோம். இங்கே நம்ம பார்க்கும்போது அதாவது நம்ம தோட்டத்தில் எதுவுமே ஒரே ஒரு சிங்கிள் கிராப்பாக எதுவும் பண்ணுறது கிடையாது. அதாவது இப்போ புளிச்சக்கீரை இல்லை மற்றபடி மிளகா இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதிலே வந்து டைவர்சிட்டி இருக்கும், பன்மயங்கள் இருக்கும். என்னென்னா பன்மயம் அழிஞ்சு போனது தான் நம்ம உணவு வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. நம்ம உணவுக்கான தாவரங்கள் வந்து கம்மியாயிடுச்சு. நம்ம சுற்றி பார்க்கும்போதே எக்கச்சக்கமான தாவர ரகங்கள், அதாவது இப்போ வெறும் கத்திரிக்காய்னு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டருக்கு உள்ள ஒரு கத்திரிக்காய் இருந்திருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 400 வகையான கத்திரிக்காய் இருந்திருக்கு. அப்போ வந்து இந்த வீரிய ரகங்கள் வந்ததுனால இத்தனை ரகமே அழிஞ்சு போச்சு. அப்போ நம்ம உள்ள நம்ம என்னெல்லாம் வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா அதாவது மிளகாயிலுமே கிட்டத்தட்ட ஒரு எக்கச்சக்கமான ரகங்கள் வச்சுருக்கோம். ஒரு 15 ரகம் மேலே வச்சுருக்கோம். இந்த குண்டு மிளகா, காந்தாரி மிளகா, அப்புறம் நெய் மிளகான்னு சொல்லி ஒரு வாசம் இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு இது இருக்குது. அதே மாதிரி இந்த நம்ம புளிச்சக்கீரை பார்த்தோம் அப்படின்னா புளிச்சக்கீரை ஒரு 7-8 ரகம் வச்சுருக்கோம். அதாவது இலை வந்து பச்சையாகவும் பூ வந்து சிவப்பாக இருக்கும். அந்த பூ வந்து நம்ம டீ போட்டு சாப்பிட்லாம். அந்த அதில் வந்து அது இருக்கும். அதே மாதிரி ஃபுல்லாக ரெட்டாக இருக்கக்கூடிய ஒரு புளிச்சக்கீரை இருக்குது. அதாவது இலை ஃபுல்லாகவே ரெட்டாக இருக்கும். இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கேரக்டர் இருக்குது. அதாவது ஒரு குணாதிசயம் இருக்கக்கூடியது. இதில் நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு ஒரு ரகம் செட் ஆகும், உள்ளூரில் கொடுக்கறதுக்கு ஒரு ரகம் செட் ஆகும், நம்ம வந்து உணவாக மாற்றும் போது இன்னொரு ரகம் செட் ஆகும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு ரகம் இருக்குது. அடுத்து வந்து கிழங்குல ஒரு 70-80 வெரைட்டி மேலே கலெக்ட் பண்ணால் உள்ளுக்குள்ள விளையக்கூடிய, அதாவது நம்ம திரும்ப திரும்ப எதுவுமே நடவு பண்ணாமல் விளையக்கூடிய கிழங்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அதாவது அதில் பார்த்தீங்கன்னா இந்த கொடி உருளை, வெத்தலை உருளை கிழங்கு இதெல்லாமே வந்து அந்த அதுக்குள்ளே வரும். கொடி உருளை அப்படின்றதப்ப நம்ம உணவு முன்னாடி சொன்ன மாதிரி உணவு வந்து நம்ம ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரணும்னா அப்போ வந்து எங்கேயோ இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு நம்ம உணவு கிடையாது. அப்போ வந்து இங்கே ஒரு உருளைக்கிழங்கு இருக்கும்ல, அதில் வந்து கொடி உருளைன்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வெரைட்டியை நம்ம வந்து வச்சுருக்கோம். இது வந்து நம்ம சீசன் அப்போ மட்டும் நமக்கு கிழங்கு கிடைக்கும். திரும்ப திரும்ப நம்ம எடுக்க தேவையில்லை, விதைக்க தேவையில்லை, எடுக்கவும் தேவையில்லை. திரும்பவும் அடுத்த சீசனுக்கு திரும்ப அதை தானாக இது முளைச்சி அடுத்த பருவத்துக்கான உணவை வந்து அதை கொடுத்துட்டு திரும்பவும் இதுவாகிடும். வந்து அந்த மாதிரி உணவும் நம்ம செடியுமே நம்ம உள்ளே வச்சுருக்கோம். இது தாண்டி பார்த்திங்கன்னா கிழங்குல எக்கச்சக்கமான ரகங்கள் வச்சாலும் இந்த மாங்காய் இஞ்சி, இந்த மஞ்சள் ரகங்கள் வந்து தானாக வந்து திரும்ப, அதாவது நம்ம தோண்டும் போது ஒரு 2-3 பீஸ் அங்கங்கே விழுந்து திரும்ப முளைச்சி நம்ம பலன் தரக்கூடிய கிழங்கா எக்கச்சக்கமான ரகங்கள் வந்து நம்ம உள்ளே வச்சுருக்கோம். வெண்டையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ரகங்கள் நம்ம விதையை கலெக்ட் பண்ணி வச்சிருந்தாலுமே இங்கே வந்து என்னெல்லாம் செட் ஆகுதுன்னு பார்க்கும்போது ஒரு 4-5 வெரைட்டி, அதாவது பச்சை உருட்டு வெண்டை, சிவப்பு உருட்டு வெண்டை, பச்சை பருமன் வெண்டை, சிவப்பு பருமன் வெண்டை, இந்த மாதிரி ஒரு சில வெண்டை ரகங்கள் நம்ம விதைக்கலாம் கூட சரி, அது வந்து தானாக வந்து ஏதோ ஒரு 2 நம்ம வீட்டிலேருந்து குப்பை பெருக்கி அந்த போடும்போது அங்கேருந்து தானாக வந்து முளைச்சி அதில் எக்கச்சக்கமான காய்கள் வந்து நம்ம திரும்ப திரும்ப எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மண்ணுக்கான ரகங்கள் தான் நம்ம வந்து நம்ம அதிகமாக தேர்வு பண்ணுறோம். நம்ம தோட்டத்தில் எதுவுமே வீரிய ரகங்களோ ஜிஎம்ஓவோ இது இல்லாமல் மண்ணுக்கான ரகங்கள் மட்டும் தான் நம்ம பயிர் பண்ணின்னு இருக்கோம். நம்ம தோட்டம் வந்து இப்போ நீங்கள் இதில் வந்து ஒரு சில செடிகள் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க. இது இல்லாமல் இன்னும் நிறைய தாவர உணவாக எடுக்கக்கூடிய தாவரங்கள், உள்ள மூலிகை எடுக்கக்கூடிய தாவரங்கள் இதெல்லாமே நம்ம உள்ளே வச்சுருக்கோம். இது நீங்கள் இந்த தோட்டம் வந்து பெருசாக நம்ம எதுவுமே விதைக்காத தோட்டம். அதாவது நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான வெரைட்டி மட்டும் அனுப்பி எடுத்து நடுவோம், திரும்ப வந்து எதுவும் பண்ண மாட்டோம். அதாவது அதுவே திரும்ப ஸ்ப்ரெட் ஆகும். அப்படியாப்பட்ட தோட்டமாக தான் நான் இப்போ இந்த வீட்டு தோட்டம் வச்சுருக்கேன். இது வந்து என்ன புரியுது அப்படின்னா, நம்ம வந்து இயற்கை விவசாயம்னு சொல்கிறோம், ஆனால் வந்து அதுக்கு ஏதாவது நம்ம கொடுத்துனே இருக்கோம். நம்ம எங்கேருந்தோ ஒரு விதையை எடுத்து வந்து போடுறோம், அதாவது வீரிய ரகமான விதைகளை எடுத்துன்னு போடுறோம். ஆனால் வந்து நம்ம அதுக்கு வந்து திரும்ப திரும்ப ஏதாவது ஒன்று கொடுத்துனே இருக்கும். அதாவது பஞ்சகவ்யமோ இல்லை வந்து மீனமிலமோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இடுபொருள் வந்து கொடுத்துனே இருக்கும். ஆனால் வந்து அது பெருசாக விளைய வைக்கிறது கிடையாது. ஆனால் இந்த தோட்டத்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம இந்த மண்ணுக்கான ரகமாக இருக்குது, இந்த நாட்டு ரகமாக இருக்குது. அப்போ வந்து நீங்கள் அந்த மண்ணுக்கான ரகம் தேர்ந்தெடுக்கும் போது உங்கள் விளைச்சலும் அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் அதோட ருசி வந்து இன்னுமே அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து உங்கள் பராமரிப்பு வந்து அது கம்மியாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த மற்ற ரகங்களோட இந்த பராமரிப்பு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ வந்து இந்த காடாக மாறி இருக்குன்னா இந்த மண்ணுக்கான ரகமாக இருக்கும்போது தான் இந்த காடாக மாறி இருக்குது. அப்போ வந்து இந்த மண்ணுக்கான ரகம் நம்ம வந்து திரும்ப திரும்ப பயன்படுத்தணும். அது இல்லாமல் வந்து நம்ம உபயோகப்படுத்தணும். அதாவது நம்ம எதுவுமே பாதுகாக்க முடியாது. நம்ம வந்து திரும்ப திரும்ப இதெல்லாமே உபயோகப்படுத்துகிறோமோ அப்போ தான் வந்து அது எப்பயுமே நிலச்சி நிற்கும். அப்போ வந்து இந்த மண்ணுக்கான ரகம் வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. நாட்டு ரக விதைகளும் அது மாதிரி நாட்டு ரக தாவரங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம தோட்டத்துக்குமே உணவுக்குமே எடுத்து வந்து கொடுங்க. இது வந்து நமக்கு தாண்டி நம்ம சந்ததியை வந்து நல்லா ஆரோக்கியமான சந்ததியை உருவாக்குறதுக்கு இது எல்லாமே நம்ம வழிவகுக்கும். நன்றி.